ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. விஎம் யூடியூப் சேனலை இணைஞ்சிருக்கிற ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்குமே அன்போடு வரவேற்கிறோம். வீரங்கி அய்யனார் திருக்கோவிலுடைய ஆலயத்தை தான் இன்றைய பயணங்கள் நாம் கடந்து போயிட்டுருக்குறோங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீரங்கி அய்யனார் அப்படிங்கிற ஒரு ஆலயத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சின்ன சேலம் அப்படிங்கிற ஒரு சிறிய கிரா ஊருக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. நாற்பத்தி எட்டு ஏக்கரா நிலப்பரப்புக்கு நிலப்பரப்பு வந்து இந்த கோயிலுக்கு சொந்தமான இடத்துல தான் இருக்குதுங்க. இந்த வாமுனி செம்முனிங்கிறது வந்து இரண்டு முனிகளுமே வந்து கையில் கத்தி வச்சுட்டு அப்படியே பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமான முறையில் காட்சி கொடுத்ததுங்க. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த இறைவன் நமக்கு நேரடியாக காட்சி கொடுக்கக்கூடிய உணர்வுகள் தோணுச்சுங்க. உள்ளே போனோம் அப்படின்னாவே ரொம்ப பயங்கரமான சிலைகள்லாம் ஏகப்பட்ட சிலைகள் இந்த கோயிலில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது வந்து அஞ்சு மாவட்டத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்கிறாங்க. கடலூருக்கும் சொந்தமானதுங்கிறாங்க. கடலூர், விழுப்புரம் மாவட்டம், அரியலூர், சேலம், இப்படி வந்து ஐந்து மாவட்டத்துக்கு வந்து சொந்தமானது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோவில். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே பூரா சிலைகள் செஞ்சு வச்சுருக்குறாங்க. இந்த சிலைகளை பார்க்குறதுக்காகவே நாம் வந்து கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போகணுங்க. ஆனால் கடுமையான வெயிலுங்க, சரியான வெயில். அந்த காலை பூமியில் வந்து நம்ம காலை பூமியில் வைக்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் சரியான சுட்டு எரிச்சுதுங்க. அதையும் தாண்டி நாங்கள் போனோம். அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளையும் பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகழகாக அழகழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அங்கே இருக்க போன போன பொதுமக்கள்கிட்ட நாங்கள் விசாரித்து பார்த்தோம். ஐயா, இதெல்லாம் இவ்வளோ சிலைகள் செஞ்சு வச்சுருக்குறாங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தோம். அப்புறமேட்டுக்கும் அங்கே வந்திருக்கிற பக்தர்கள் வந்து சில பேர்கள் எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. இல்லைங்க ஐயா, இந்த கோயிலில் வந்து என்ன நினச்சி வேண்டுறோமோ அது அப்படியே ந நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வீரங்கி அய்யனார் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு அதிசயமாகவும் இருந்ததுங்க. இதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் அதிகம் நான் போனது கிடையாது. இது பல பல வருடங்களாக பழமை வாய்ந்த கோயிலாகவும் சொல்கிறாங்க. அதனால தான் பழைய காலத்து சிலைகள்லாம் இதில் நிறையா இருக்குதுங்க. சிலைகள் தான் அதிகமாக இருக்குதுங்க. நான் பார்த்த வரைக்கும் இந்த கோயிலில் சிலைகள் அதிகமாக இருக்கிற கோயில் வீரங்கி அய்யனார் இந்த கோயிலில் தான். பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போகிறதாக ஐதீகம் உண்டு. அதை மட்டும் கிடையாது, பேயெல்லாம் ஓட்டுவாங்களாங்க. அந்த காலத்தில் வந்து பேய் ஓட்டுறதெல்லாம் புகழ்பெற்ற கோயில் இந்த கோயில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பைத்தியம் பிடிச்சவங்களாம் இந்த கோயிலை கட்டி போட்டு வச்சுருக்க வச்சுருந்ததாகவும் சொல்கிறாங்க அந்த காலத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் வந்து தடைகள் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ளே என்னன்னா சிலை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னதானம் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. இறைவனுக்கு உயர்ந்த விஷயம் இது ரெண்டும் தான். வேண்டு என்ன மக்கள் வேண்டுறாங்களோ அதை தான் நம்ம நிறைவேற்ற முடியும். நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். நீங்கள் சிலை வைக்கிறதுனாலும் வேண்டிக்கலாம், அன்னதானம் கொடுக்குறனாலும் வேண்டிக்கலாம். ஆனால் அதை தடை செய்கிறாங்க அப்படின்னா அது தடை செய்யக்கூடியவங்களுக்கு தான் இறைவன் தண்டிப்பான். அது நமக்கு பாதிப்பு கிடையாது. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்கள் தாராளமாக போய் வேண்டிக்கலாம். ஆனால் அதில் சொல்லி இருக்கிறாங்க வந்து சிலை வைக்கக்கூடாது, தடை. அதே மாதிரி அன்னதானம் கொடுக்கக்கூடாது, ஒன்லி காசு மட்டும்தான் கொடுக்கணுங்கிறாங்க. இறைவனை காசாக்குன ஆக்குற கோயிலெலாம் இப்போ தான் நாங்கள் வர வர பார்த்துட்ருக்குறோம். இதுக்கு முன்காலத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காசுக்காக வந்து கோயிலை உருவாக்க கிடையாதுங்க. அந்த காலத்து பெரியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசுக்காக கோயிலை உருவாக்க கிடையாது. எல்லாருமே மன நிம்மதிக்காக போகணும், சந்தோஷத்துக்காக வந்து கும்பிட்டு நம்மளை தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இறைவங்க கடவுள்லாம் வந்து இந்த மாதிரி கோயிலை உருவாக்கி இந்த மாதிரி நீங்காத மனசில் இடம் பிடிச்சிருக்காங்க. கோயில் இல்லாத ஊர் எந்த ஊருமே கிடையாது. அதை தவறுதலாக சில மாவட்டத்திலேயோ கோயில் நிர்வாகங்களோ தவறுதலாக பயன்படுத்திடுறாங்க. அதனால தான் சில ஊர்களுக்கு வந்து மழைகள் பொழியாத இப்படி சுடும் வெயில் கடுமையாக இருந்தது. இந்த பூமியில் போய் காலை எங்களால் வைக்க முடியலை. அந்த அளவுக்கு கொடூரமான வெயில்கள் விட்டு சாத்துச்சுங்க. ஆனால் எங்கள் கொல்லிமலை பக்கமெல்லாம் கூட இந்த மாதிரி கிடையாது. ஆனால் இந்த ஊருக்கு போன உடனே அவ்வளோ எந்த ஒரு கோயிலுக்கும் சட்டத்திட்டமாக மனிதனாக உருவாக்கி இறைவனுக்கு எதிர்ப்பாக இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாதுன்னு தடை போடுறாங்களோ அந்த ஊருக்கு கண்டிப்பாக பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். அது இறைவனுடைய போராட்டம், நம்மளுடைய போராட்டமும் கிடையாது. இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் இலவச தரிசனத்தை தான் நாம் தரிசிக்கணும். இலவச தரிசனம் தரிசனம் பண்ணினா மட்டும்தான் இறைவனுடைய முழு அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது இறைவனுடைய நீதி. இதுதான் இறைவன் சொல்லியிருக்கிறான். சரிங்களா? நம்ம வந்து பணங்காசை கொடுத்துட்டு ஐயோ நம்ம பத்து ரூபா கொடுத்துட்டு போகலாம், ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு முன்னாடி போய் இறைவனை தரிசிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கோயிலுக்கு போகாமையே இருக்கலாம். இதில் எந்த ஒரு பலனும் கிடையவே கிடையாது. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சில விஷயங்கள்லாம் இதில் நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோயில் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலுமே வந்து காசு கொடுத்து நீங்கள் வந்து ஒரு கோயிலை போய் இறைவனை தரிசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இருந்த விரதங்களோ நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிற நோக்கங்களோ வேஸ்ட்டு. அது கண்டிப்பாக நிறைவேறாது. அது தெரியாததான் சில பேர் அந்த தவறை செஞ்சுட்டு எனக்கு போனால் நடக்கலை, எனக்கு போனால் எதுவுமே நடக்கலை, நான் வேண்டுதல் வச்சுட்டு வந்தேன், எனக்கு எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேறலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் காரணம். நீங்கள் போகிறீங்கன்னா கடுமையான இப்போ சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போய் தனிப்பட்ட முறையில் போய் ஒரு குகையோ ஒரு அருவியோ தேர்ந்தெடுத்து ஒரு அமைதியான இடத்துல வந்து தவம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு முழு பலன் கிடைக்கிது. அவங்க கடுமையான தவம் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த முழு பலன் கிடைக்கிது. அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் இலவச தரிசனம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். எந்த ஒரு புகைப்படத்தையும் நீங்கள் கோயிலுக்கு போனால் நீங்கள் கண்டிப்பாக காசு கொடுத்து, நீங்கள் காசுங்கிறது வந்து கோயிலுக்கு வெளியே தாங்க, கோவிலுக்கு உள்ள ஆலயத்துக்குள்ள கிடையாது. ஆலயத்துக்குள்ளே இறைவன் சொல்லலை, எனக்கு நீ காசு கொடுத்து தான் நீ என்னை வந்து பார்க்கணும்னு இறைவன் சொல்ல கிடையாது. நீ என்னை காசு கொடுத்து தான் என் புகைப்படத்தை வாங்கிட்டு போகணும்னு இறைவன் சொல்ல கிடையாது. காசை வந்து உள்ளார நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் பயன்படுத்தினால் இறைவன் பார்வைக்கு கண்டிப்பாக நீங்கள் குற்றவாளி தான். இது தெரியாமல் நீங்கள் பல பேர்கள் வந்து காசை கொண்டு போய் டோக்கன் போ சீட்டு வாங்கி உள்ளே போகிறதும், புகைப்படத்தை காசு கொடுத்து வாங்குறதும், இதெல்லாம் வந்து இறைவனுடைய பார்வையில் கண்டிப்பாக குற்றம். இதுதான் உண்மையான சம்பவம். தவறாக இருந்தால் மன்னிக்கவும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில சித்தர்களோ சில பொதுமக்களோ சொல்லக்கூடிய கருத்துக்களை வச்சு தான் நான் கண்டிப்பாக இதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அன்னதானங்கிறது எதுக்காக அன்னதானம் கொண்டு வந்தாங்க அந்த காலத்தில்? போதும் சொல்கிறது வந்து அன்னதானம் மட்டும்தான், உணவு மட்டும்தான். இப்போ நீங்கள் எனக்கு சாப்பாடு போடுறீங்கன்னா என்னால் வயிறு நிறைஞ்ச வரைக்கும் தான் நான் சாப்பிட முடியும். சாப்பிட்டு முடிச்சுன்னா எனக்கு போதும்பா அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். அதுக்கு மேலே நீங்கள் வேறு ஏதாவது பொருள் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் லட்சக்கணக்கில் கொடுத்தாலும் கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் கிலோ கணக்கில் தங்கத்தை கொடுத்தாலும் எனக்கு கொடு கொடுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் சாப்பாடு நீங்கள் போட்டிங்கன்னா ஐயோ சாமி எனக்கு இது போதும் அப்படித்தான் நான் சொல்லுவேன். அதனால தான் அன்னதானங்கிறது ஒவ்வொரு கோயிலில் கொண்டு வந்தாங்க. அந்த காலத்திலேயே வந்து பல நூறாண்டு காலத்துக்கு பின்னாடியே அன்னதானங்கிறதுக்கு உண்டான பலன் இதைத்தான் நான் வந்து அன்னதானமாக கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் பசியோடு வரவங்களை பசியாற்றி விடு அப்படின்னு சொல்லி தான் இறைவன் பார்வையில் சொல்கிறாங்க. இந்த கோயிலை அன்னதானமும் விடக்கூடாது. இது ஒரு இந்த கோயிலை குற்றச்சாட்டு, கண்டிப்பாக இறைவன் குற்றச்சாட்டு. நம்ம வந்து எதையும் அங்கே இருக்கிற மக்களும் அதை தான் சொல்கிறாங்க. இதையெல்லாம் சில விஷயங்களை வந்து இறைவனுக்கு எதிர்ப்பாக வந்து எந்த ஒரு தடைகளும் பண்ணுனா கண்டிப்பாக அந்த ஊரோ அந்த நிர்வாகமோ கண்டிப்பாக அதுதான் வந்து இறைவன் பார்வையில் குற்றவாளியாக தான் இருப்பாங்க. அது வரைக்கும் நிரபராதியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த கோயில் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் இதுதான் விதிமுறை. இறைவன் வந்து நீங்கள் எனக்கு காசு கொடுத்து பார்க்கணும்னு சொல்ல கிடையாது.
நீ காசு கொடுத்தா தான் உனக்கு நான் அருள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் காசு கொடுத்து அந்த பணத்தை செலவு பண்ணி அந்த இறைவனை தரிசிக்க போகிறீங்களோ அந்த தரிசனம் தரிசனமாகவே கிடையாது. அந்த தரிசனம் உங்களுக்கு கிடைக்காது. இதுதான் உண்மையான விஷயம். நூற்றுக்கு ஆயிரம் பர்சன்டேஜ் இதுதான் உண்மையான விஷயம். நல்லா தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேணும் ஐயா. சரிங்க ஐயா, நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து சிலை செஞ்சு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், வேல் செஞ்சு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், நீங்கள் அன்னதானம் கொடுக்குறதுனாலும் வச்சுக்கலாம். வேண்டிக்கிட்டு நீங்கள் வரலாம். உங்கள் காரியம் நிறைவேறினதுக்கு பிற்பாடு நீங்கள் செய்ய போகும் பொழுது அதை செய்யக்கூடாதுன்னு தடை செய்கிறாங்க அப்படின்னா அது நீங்கள் செய்ய போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாவே போதும். நீங்கள் போயிட்டு நான் எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, நான் இதை செய்கிறேங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து காசு பணம் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த கோயிலையும் காசு பணத்தை கொடுக்காதீங்க. ஆனால் ஒரே விஷயம், அவங்க தடை சொல்லி இதை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை செஞ்சாங்க அப்படின்னா அதோ அதோடு நீங்கள் திரும்பி வீட்டுக்கு வந்துடலாம். உங்களுடைய கடமை முடிஞ்சிடுச்சு. நீங்கள் அந்த மண்ணை மிதித்து நீங்கள் செய்ய நீங்கள் முன்னோக்கி போயிட்டீங்க. அதை செய்ய வேண்டான்னு எந்த நிர்வாகம் சொல்கிறாங்களோ அது இறைவனுக்கும் அவங்களுக்கும் உண்டான போராட்டம். நம்ம கடமை முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். நீங்கள் காசு பணம் தான் கொடுக்கணும், சிலைகள் தான் செஞ்சு வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. செஞ்சு வைக்க அனுமதி கொடுத்தா நீங்கள் தாராளமாக செய்யலாம். செஞ்சு வைக்க அனுமதி கொடுக்கல அப்படின்னா மக்கள், இது வந்து மக்களாக தாங்க உருவாக்கி உருவாக்கப்பட்டது. இறைவன் சொல்ல கிடையாது எனக்கு சிலை செஞ்சு வைக்கக்கூடாது, எனக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அன்னதானங்கிறது உலகத்தில் உயர்ந்த உயர்ந்த இடத்துல அன்னதானம் தாங்க. அதையவே செய்யக்கூடாது. பணம் மட்டுமே குறிக்கோளாக சில கோயிலெலாம் இருக்கிறாங்க. அந்த பணம் வந்து யாரையும் வந்து மனுஷனை வேணால் வாழ வைக்கும், திரை இறைவனுடைய அருளை வந்து கொண்டு வர முடியாது. பணம் விலை கொடுத்து வாங்க முடியாது. அது மனசார வணங்கணும், கண்ணா கண்குளிர பார்த்து ரசிக்கணும். அதுதான் இறைவனுக்கு உண்டான விஷயங்கள். சரிங்க, இதெல்லாம் நம்ம வந்து இப்படி நான் வேண்டிக்கிட்டு வரேங்க, இது எப்படி தான் நான் செய்கிறது அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். அது வந்து தடை செஞ்சிட்டாங்கன்னா நீங்கள் அந்த மண்ணை மிதிச்சுட்டு நான் அப்படி போய் கேட்டுட்டு நான் எனக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு நீங்கள் ரிட்டன் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டாலே முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே யார் தடை செய்கிறாங்களோ அவங்க இறைவனுக்கு முன்னாடி குற்றவாளி அவங்க தான், நீங்கள் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். புகைப்படங்கள் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சில இடத்துல சொல்லுவாங்க. தாராளமாக நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் புகைப்படம் எடுக்கலாம். எடுக்கக்கூடாதுன்னு எந்த ஒரு தெய்வமும் சொல்ல கிடையாது. முக்கியம் அது நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்க வேணும். இதில் வந்து புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு நீங்கள் கவனித்து பாருங்கள். புகைப்படங்கள் வந்து எடுத்து விற்பனை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க காசுக்காக புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கங்கிறத நீங்கள் அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அதனால் புகைப்படம் அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம வந்து ஒரு தெய்வத்தை விலை கொடுத்து வாங்குறது மகா பெரிய பாவம். அதை நீங்கள் செய்யக்கூடாது. அதை வந்து நீங்கள் வாங்குறது பெரிய குற்றம் கிடையாது. உங்கள் நீங்கள் சொந்தமாக எடுத்துக்கிட்டு வந்து அதை நீங்கள் முறையாக பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வந்து காசு கொடுத்து நீங்கள் ஒரு இறைவனை புகைப்படமாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுக்கு முன்னாடி நீங்கள் குற்றவாளி தான். எந்த கோயிலுக்கு போனாலும் இலவசம். கருவறைக்கு பக்கமாக உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காசுங்கிறது தேவையே கிடையாது. எது எது இலவசமாக கிடைக்கும். நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க, நிறைய சித்தர்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. காசு பணமெல்லாம் போய் கொடுப்பாங்க. திருவண்ணாமலையில் வந்து தொப்பி சித்தர்னு ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க பின்னாடி எல்லாருமே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஓடும்பொழுது அவங்க காசு கொடுப்பாங்க, பணம் கொடுப்பாங்க, புடவை வாங்கி கொடுப்பாங்க. எதையுமே அவங்க விரும்ப மாட்டாங்க. அதே போல தான் அவங்க வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி சில பேர் சொல்லிட்டாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நேர்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் ஒரு உண்மையான விஷயங்கள் வந்து அந்த தொப்பி சித்தர் என்ன செஞ்சாங்களோ அதுதான் உண்மை. இறைவனுக்கு முன்னாடி காசோ பணமோ நகையோ நட்டோ எதுவுமே செல்லாது. நம்மளா மனமுருகி வணங்குறது மட்டுமே உண்மை. நீங்கள் வந்து ஒரு இறைவனை தரிசிக்க போகிறீங்கன்னா அந்த இறைவனை வந்து மனங்குளிர வேண்டுங்க, நெஞ்சார வணங்குங்க. அதுவே உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு என்ன காரியத்துக்காக போகிறீங்களோ அதுதான் உங்களுக்கு முழு பலன். தயவு செய்து காசை கொடுத்து நீங்கள் ஒரு டோக்கன் வாங்கிட்டு தயவு செய்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போகிறதுக்கும் போ அந்த கோயிலுக்கு போ மனசுக்கு சந்தோஷமாக கண்ணுக்கு விருந்தாக வேணால் இருக்கலாம். என்ன நோக்கத்துக்காக நீங்கள் என்ன வேண்டுதலை வச்சாலும் நிறைவேறாது. அதனால தான் சில கோயில்களை சில பேர்கள் தவறு பண்ணுற ஒரே காரணத்தினால தான் சில பேர்த்தோடைய கோரிக்கை நிறைவேறாமல் போகிற காரணம் இதனால தான். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா உடனடியாக எனக்கு கமெண்டில் கூட சொல்லுங்கள். அதை நாங்கள் தாராளமாக ஏற்றுக்கிறோம். இது போல தான் இறைவனை இப்படி தான் வழிபடணுங்கிறது ஒரு விதிமுறைகள் உண்டு. அதை இப்படித்தான் நம்ம கடமைகளை கடைபிடிச்சு போகணும். மனிதன் போடுற சட்ட நீதிக்கெல்லாம் தெய்வத்துக்கு செல்லாதுங்க, மனுஷனுக்கு செல்லும், இறைவனுக்கு செல்லாது இல்லையா? அப்படியெல்லாம் செல்லுச்சு அப்படின்னா இறைவன் வந்து மனுஷன் ஆயிடுவான், மனுஷன் இறைவன் ஆயிடுவான். அதனால் இறைவன் சொல்கிறத மட்டும்தான் நாம் கடைபிடிக்கணுமே தவிர மனுஷன் சொல்லும் சட்ட சிக்கல்லாம் வந்து நாம் இறைவனுக்கு முன்னாடி செல்லாது. பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பண்ணாரி அம்மன் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடிவேல் வந்து அந்த சாமியார் நடித்த அந்த அம்மா கிட்ட வந்து ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடுவார். சாப்பிடும்போது அந்த அம்மா சொல்லுவான் சொல்லுவான் அவர் வந்து சொல்லுவார் சாரி அவர் வந்து சொல்லுவார் வடிவேல் என்ன சொல்லுவார், ஐயோ கே ஒரு பிச்சைக்காரி கையில் போய் திருடிட்டுமே அப்படின்னு கேவலமாக நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு காட்சி அதில் கொடுத்துருப்பாங்க. அந்த காட்சிக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க பாருங்கள், அர்த்தங்கள் எல்லாத்துக்கும் புத்தியில் ஏற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, எல்லாம் இருக்கப்பட்டவன் வந்துப்பா உள்ளே வந்து பிச்சை எடுப்பான், ஆனால் ஒன்றுமே இல்லாதவன் கோயிலுக்கு வெளியே நின்று பிச்சை எடுப்பான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. அப்போ வந்து உலகத்தில் எல்லாருமே பிச்சைக்காரன்தான்பா, இதில் யார் லட்சாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து வடிவேலு புரிஞ்சுக்குவார், ஐயோ நாம் பண்ணினது தவறு தான் அப்படின்னு. அந்த படத்தில் அந்த காட்சிக்கு தகுந்த மாதிரி தான் அந்த காலத்திலே நடந்தது. இன்றைய காலகட்டத்தை வரைக்கும் இதுதான். நீதியோடைய நேர்மை என்றைக்கும் தவறாது. இறைவனுடைய நேர்மை வந்து எந்த காலத்துக்கும் தவறாது. மக்கள் எந்த வாக்கில் வேணாலும் காலப்போக்கில் எப்படி வேணாலும் நம்ம மாறிக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம பேசலாம். ஆனால் இறைவனுக்கு முன்னாடி நீங்கள் என்ன போராடினாலும் உண்மையாக போராடணும். கஷ்டப்படுறீங்கன்னா கஷ்டத்தோடு போராடணும். அப்போ வந்து கண்டிப்பாக ஒரு தவம் இருக்கிறாங்கன்னா அவங்க தவத்துக்கு உண்டான பலனை அனுபவிக்கிற வரைக்கும் அந்த தவத்தை விடக்கூடாது. அப்போ தான் அந்த இறைவன் காட்சி கொடுப்பாரு, அந்த அருளை கொடுப்பாரு. அதுபோல தாங்க நம்மளும் ஒரு கோயிலுக்காக, ஒரு குடும்பத்துக்காக, கஷ்டத்துக்காக போகிறோம் அப்படின்னா நம்ம சித்த நேரத்துக்குள்ளே போய் அந்த இறைவனை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது மகா பெரிய முட்டாள்தனம். நீங்கள் இவ்வளோ இங்கிருந்து பல ஆயிரம் கிலோமீட்டரை தாண்டி நீங்கள் போகிறீங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் நின்று அந்த இறைவனை இலவச தரிசனம் பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த ஒரு விஷயத்தையே உங்களால் கடைபிடிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக இறைவன் உங்களைய வந்து உங்கள் மனசில் இருக்க மாட்டார். இதுதான் உண்மையான சம்பவம். தயவுசெய்து நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே யாருக்காவது மனம் பாதிச்சிருந்தா ஐ ஆம் சாரி. எல்லாரும் புரிஞ்சுக்கிறவங்க கண்டிப்பாக கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த வீரங்கி அய்யனார் கோயிலுக்கு போனாலும் எல்லாமே இறைவன் சொல்ல கிடையாது. எல்லாமே மனுஷங்களாக உருவாக்கப்பட்ட தடைகளாகத்தான் இருக்குதா தவிர இறைவன் எந்த ஒரு தடையும் உருவாக்கப்பட கிடையாது. இது ஏன் இத்தனை சிலைகள் இருந்ததுன்னா, அந்த காலத்திலேயே வந்து பழைய காலத்தெல்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பழைய சிலைகள்லாம் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து வேண்டுதலை வச்சு வச்சு மக்கள் அதிகமாக வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி சிலைகள் வைக்கக்கூடாதுன்னு தடை பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பூமியில் போய் நம்ம காலை வைக்க முடியல. அப்படி நெருப்பு அக்னியில் வைக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வெய்ய சுட்டு எரிச்சிட்டு இருக்குது அந்த கோயிலுடைய ஆலயத்துலைங்க. அப்படி ஒரு வெயில் அதிகமாக இருந்தது. அப்புறமேட்டு என்னப்பா இவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த சாமி இங்கே இருக்குது அப்படின்னா, சாமியோடைய கோபத்துக்கு யாராக ஆளானாலும் சரி, கண்டிப்பாக அந்த ஊர் ஊராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இறைவனுடைய கோபத்துக்கு ஆளானோம் அப்படின்னா யாரையுமே பார்க்க மாட்டார். இறைவன் யாரையும் பார்க்க மாட்டான். அதுவே சக்தி வாய்ந்த சாமி. அந்த சக்தி வாய்ந்த சாமிக்கிட்டே நம்ம பல தடைகள் சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ வந்து அந்த இறைவனை நம்ம எகுத்து நீ யாரோ, நீ என்ன கேட்குறது, நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி தான். அதனால தான் சொல்கிறேன், இந்த கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா எதை வேணாலும் நீங்கள் வேண்டலாம், எதை வேணாலும் நீங்கள் நிறைவேற்றலாம். அனுமதி கொடுத்தாங்கன்னா நிறைவேற்றுங்க, அனுமதி இல்லை அப்படின்னா பேசாமல் வீட்டுக்கு வந்துடுங்க. இது எல்லாமே அதெல்லாம் பூரா சிலைகள் தாங்க. இத்தனை சிலைகளை செஞ்சு வச்சுருக்காங்க. திருமணமாகாதவங்க சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. ஒருத்தர் காணாமல் போயிட்டாங்கன்னா சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு இராணுவப்படை வேலை கிடைக்கணும் அப்படின்னா சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு காவல்துறை வேலை வேணும் அப்படின்னா சிலைகள் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இப்படி வந்து யாராவது காணாமல் போயிட்டால் கூட இப்படி வந்து ஒரு சின்ன சின்ன உருவங்கள்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்தீங்கன்னா நிதானமாக தான் அந்த வீடியோவை நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து அத்தனை சிலைகளும் அழகாக அமைச்சிருக்குதுங்க. ஏன்னா இது வந்து பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் இருந்தது. ஒரு வகையில் எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் இப்படி ஒரு மனுஷனாக வந்து ஒரு சட்டத்தை இறைவனுக்கு எதிர்ப்பாக பண்ணியிருக்கிறாங்களே, இது வந்து இறைவன் அவங்கள தான் தண்டிப்பார், நம்மளை தண்டிக்க மாட்டார். அதான் வந்து கோயில் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, எந்த கோயில் ஒரு அதிகாரியாக இருந்தாலும், எந்த கோயில் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, இறைவனுக்கு எதிர்ப்பாக நாம் செய்யக்கூடாது. அதுதான் நம்ம செய்யக்கூடாதுன்னு என்ன சட்டம் போடுறோம் அப்படின்னா, செருப்பை போட்டுக்கிட்டு போகக்கூடாது, தவறான எண்ணத்தில் கோயிலுக்கு போகக்கூடாது, தவறான பார்வை கண்ணோட்டத்தில் அங்கே இருக்கக்கூடாது. இது மட்டும்தான் இறைவன் சொல்கிறான். நம்ம புகைப்படம் எடுக்கக்கூடாது, அன்னதானம் கொடுக்கக்கூடாது, சிலைகளை வைக்கக்கூடாது, காசு மட்டுமே எனக்கு கொடுக்கணும்னு வந்து இறைவன் கட்டாயமாக சொல்ல கிடையாது. இதை வந்து அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டுங்கிறதுக்காக தான் இன்றைய வீடியோவை நான் வந்து பதிவு பண்ணி போடுறேன். இந்த வீரங்கி அய்யனார் கோயில்லையும் சில சட்டங்கள்லாம் இதுக்கு முன்னாடி வந்து பரபரப்பான மக்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவங்களா ஒரு சட்டத்தை உருவாக்கிக்கிறாங்க. மக்கள் வரத்துக்கு எல்லாமே இவங்களா தடை பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து இப்போ நான் எனக்கு வந்து ஒரு கோரிக்கையாக நான் போய் ஒரு வேண்டுதலை வைக்கிறேன், ஒரு சிலை வைக்கிறேன் அப்படின்னு நீ அந்த சிலையை வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்புறம் அந்த கோயிலுக்கு எப்படி போவாங்க? இறைவங்கிறது எல்லாத்தோடைய நெஞ்சுக்குள்ளே இருக்கிறாங்கங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன வேண்டுதல் வேணாலும் வைக்கலாம். அதை வந்து நிறைவேற்ற முடியல அப்படின்னா நீங்கள் வேறு கோயிலில் போய் கூட இந்த இறைவனை நீங்கள் நினச்சி கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்ற முடிஞ்சால் அப்படி நீங்கள் செய்யுங்க. சிம்பிளான கோயிலுக்கு போய் நீங்கள் வையுங்க. ஒரு அன்னதானம் விடுறேன் அப்படின்னா இந்த வந்து வீரங்க ஐயனாரை நீங்கள் நினச்சி ஒரு கருப்பு சாமி வேறு கோயிலுக்கு போய் அன்னதானத்தை பண்ணுங்க.
அந்த இறைவன் அங்கே ஏற்றுக்குவார். அதெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது. இந்த கோயிலுக்கே போய் தான் நம்ம செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த கோயிலில் தான் நமக்கு செய்கிறதுக்கு அனுமதி கிடையாது இல்லையா? அதனால் நம்ம வந்து நம்ம செய்கிறது குற்றம் கிடையாது. நம்ம செய்கிறது எந்த பாவமும் கிடையாது. அது அவங்க பார்வையில் பாவம் தான். அது அது க கடவுளுடைய பார்வையில் அவங்களுக்கு பாவம். அது கடவுள் பார்த்துக்குவார். அது நம்ம நாம் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்படி ஒரு அழகான காரசாரமாக வீரியமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு திருக்கோயிலை பற்றி தான், அந்த கோயிலை பற்றி விவரத்தை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அது மட்டும் கிடையாது, இந்த உலகத்துக்குள்ளே எந்த கோயிலாக இருந்தாலும் இந்த வீடியோ பதிவில் நான் என்ன சொன்னனோ அது மட்டும்தாங்க நூறு சதவீதம் உண்மை. சரிங்களா? கடவுளுடைய சொர்க்கத்தில் சட்ட நீதி என்னமோ அதைப்படித்தான் நாம் நடக்கணுமோ தவிர மக்களை வந்து உருவாக்கக்கூடிய சட்ட நீதிக்கு நாம் கட்டுப்பட வேண்டிய அவசியம் கட கிடையவே கிடையாது. நூறு சதவீதம் சொல்லுவேன், அது கிடையவே கிடையாது. அதை நம்ம எப்படி வேணாலும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? தவறான விஷயத்தில் மட்டுமே இல்லாத சுத்தமான மனசோட நீங்கள் என்ன நீங்கள் வேண்டுதலை வச்சாலும் இறைவன் கண்டிப்பாக கொடுப்பான். திருமணமாகாதவங்களுக்கு தான் இந்த உருவத்தை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. வடிவம் திருமணம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி வடிவம் செஞ்சு நம்ம வைக்கணும்னு வேண்டிக்கிட்டு வரோம். உடனே திருமணம் ஆகிறதாக ஐதீகம். அதனால் திருமணம் ஆகணும்னு கூட நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க. இப்படி சிலைகள் வைக்கக்கூடாதுன்னு இடையில யாராவது சொன்னாங்க அப்படின்னா அது இறைவனோட சேர்ந்ததுன்ட்டு நீங்கள் அதுக்காக பணம் காசு கொடுத்தாலும் நீங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேறாது. சரிங்களா? நீங்கள் அதே வாக்கில் விட்டுட்டு வந்துடுங்க. அதுக்கு பதிலாக வேறு கோயிலில் போய் கூட நீங்கள் சிலையை செஞ்சு வைங்க. ஏதோ ஒரு கருப்புசாமி கோயிலில் போய் கூட சிலையை செஞ்சு வச்சுடுங்க. அதனால் அந்த ஐயனார் கண்டிப்பாக மனப்பூர்வமாக ஏற்றுக்குவாருங்கிற மன நிம்மதியோட மன சந்தோஷத்தோட அங்கிருந்து அழகாக நாங்கள் விடைப்பட்டோங்க. இது மட்டும் கிடையாது, இதுக்கு அடுத்தது வாழப்பாடியில் இருக்கிற முத்துமலை முருகன் கோயிலுக்கும் நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு தான் நாங்கள் போனோம். அந்த வீடியோவை அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுவேன். அதையும் நீங்கள் பார்த்து தரிசிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான சம்பவம். உங்களுக்கு இதில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஏதாவது சந்தேகங்கள், டவுட் இருந்தது அப்படின்னா உடனடியாக கமெண்டில் சொல்லுங்கள். அது சரியோ தவறோ, அது வந்து இது இல்லைங்க இப்படிங்க, நான் நான் சொன்னது எல்லாம் நீங்கள் நீதி இறைவனுடைய நீதி பிரகாரம் ஏற்றுக்கிறீங்கன்னா ஓகே, இல்லைங்க இது இப்படி பண்ணணுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அதையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். நாங்கள் மட்டும் கிடையாது, உலக பொதுமக்கள் அனைவருமே இதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறது தான். பல பேர் பல கோடி மக்கள்கள் எப்படி இறைவனை வணங்கணும்னு கூட தெரியும். என்னமோ கோயிலுக்கு போனோம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
என்ன விஷயத்துக்காக போகிறோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் முடிவெடுங்க. எப்படி வணங்கணுங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மொபைலில் வந்து சில பேர் சொல்கிறாங்க வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. நீங்கள் வீடியோ எடுக்கலாம். யூடியூப்பருக்கு யூடியூபராக இருக்கிறீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு யூடியூப்பில் பதிவு பண்ணிவிட்டு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடணும். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா ஃபோட்டோவை வந்து யூடியூப்புக்காக எடுக்கிறீங்கன்னா எடுத்துகிட்டு நீங்கள் அதை யூடியூப்பில் பதிவு பண்ணிவிட்டு டெலீட் பண்ணிடணும். ஏன்னா மொபைலில் வந்து வைக்கக்கூடாது, வீட்லேயும் வைக்கக்கூடாது. ஏன்னா மொபைலுங்கிறது நல்லதுக்கும் இருக்குது, கெட்டதுக்கும் இருக்குது. அதனால் இறைவனுடைய படத்தை நாம் கண்டிப்பாக மொபைலில் வைக்கக்கூடாது. ஒரு ரிங்டோன் கூட வந்து கண்டிப்பாக வந்து பக்தி கடவுளுடைய சம்மந்தப்பட்ட பாடலை வந்து ரிங்டோன் கூட வைக்கக்கூடாது. அதுவும் நல்ல விஷயத்துக்கும் கெட்ட விஷயத்துக்கும் இருக்குது, சரிங்களா? கம்ப்யூட்டர் வந்து மற்றவங்க கேட்குற ரிங்டோன் வேறு, நம்ம மொபைலில் பக்தி பாடலை பாடுற அளவுக்கு வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு மரண ஒரு யாராவது ஒரு டெத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல பாடுச்சுன்னா அந்த இடத்துல பாடுற வீடியோ அது கிடையாது, அந்த ரெக்கார்டு கிடையாது. அதுக்காக தான் சொல்கிறது, மொபைலில் சில விஷயங்களை வைக்கக்கூடாது, சில விஷயங்களை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனை நீங்கள் வந்து புகைப்படத்தை வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்கன்னா அவங்க மூணு வேளை எப்படி பூஜை பண்ணுறாங்களோ அதுக்கு நீங்கள் தயாராக பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கியாந்து வைக்கலாம். இல்லைன்னா அதையும் நீங்கள் செயல்படுத்தக்கூடாது. மனசார வணங்குங்க ஐயா, மன நிம்மதியோடு வணங்குங்க. உங்களுக்கு அதில் கிடைக்கிற சந்தோஷமே எவ்வளவோ உண்டு. நீங்கள் இறைவனை நம்ம எப்போ போனாலும் நம்ம தேடி பார்க்கலாங்க ஐயா. நம்ம வீட்டில் வச்சு தான் பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலயத்தையே உருவாக்குனாங்க. அந்த ஆலயத்தை நீங்களாம் தேடி வாங்க, அந்த இறைவனை கண்குளிர பாருங்கங்கிறதுக்காக தாங்க ஐயா வந்து ஒவ்வொரு கோயிலையும் உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால் இன்றைய வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது தவறாக இருந்தால் I'm sorry. நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறது அம்போட ஆசையோட விஎம் யூடியூப் சேனலில் இணைஞ்சிருக்கிற ஆன்மீக பக்தர் அனைத்து மக்களுக்குமே மிக்க நன்றி. இந்த லிங்கை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் தெரிவிங்க, எங்கள் சேனலை பற்றியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்படி ஒரு நல்ல நல்ல விஷயங்களை எல்லாமே கண்டிப்பாக உங்களுடைய கண்ம கண்ணுக்கு கொண்டு வருவோம், உங்கள் இதயத்தை துடிக்க வைப்போம். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ வீரங்கி அய்யனார் துணை. வீரபயங்கரம் ஸ்ரீ அய்யனார் ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் ஜனவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் ஆலயத்தில் இரவில் தங்குவதற்கு அனுமதி இல்லை. அனைத்து நாட்களிலும் குறிப்பாக அமாவாசை, குற்றம், பௌர்ணமி தினங்களிலும் ஆலயத்தில் தங்குவதற்கு அனுமதி இல்லை. ஆலயத்தில் யானை, குதிரை, சிங்கம் போன்றவாகன சிலைகள் கட்டுவதற்கும் அல்லது உபயம் வைப்பதற்கும் அனுமதி இல்லை.
கோவிலில் புகைப்படம் எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ அனுமதி இல்லை. ஆலயத்திலிருந்து வாகனங்களுக்கு பாலை தரப்படமாட்டாது. ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் காலணிகளை ஆலயத்திற்கு அருகாமையில் இல்லாமல் வெளியே விட்டு வரவும். ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முதல் மான ஆறு வரை மட்டுமே. கோவில் நிர்வாக V M Amman YouTube channel. இந்த வீடியோவை வழங்குவது எஸ் சக்திவேல்.